ولقد آتينا داود وسليمان علما وقال الحمد لله الذي فضلنا على كثير من عباده المؤمنين.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அன்புக்குரிய சகோதரர்களே, மஸ்ஜித் தவ்ஹீத் அறக்கட்டளை சார்பாக நாம் தினமும் ஒரு செய்தியை உங்களுக்கு வழங்கி வருகிறோம். அதுல இன்னைக்கு இந்த அல்ஹம்து சூராவின் தொடர்ச்சியா நம்ம சில செய்திகளை பார்ப்போம். அன்பிற்கினிய சகோதரர்களே, இந்த திருமறையின் தோற்றுவாய் என்று அழைக்கப்படக்கூடிய இந்த அல்ஹம்து சூராவை நம்ம விளங்குவதன் மூலமாக நம் நம்பிக்கையும் பலப்படுத்திக் கொள்ள முடியும். ஏகத்துவத்துக்கு எதிராக வைக்கப்படும் எல்லா வாதங்களையும் நம்மளால் முறியடிக்க முடியும். அதுல நம்ம அல்ஹம்து சூராவின் தொடக்க வசனமான அல்ஹம்துலில்லாஹ் ரப்பில் ஆலமீன் என்ற அந்த வசனத்தின் அர்த்தத்தை பார்த்து வர்றோம். இதுல அல்ஹம்துலில்லாஹ் ரப்பில் ஆலமீன் என்ன அர்த்தம்னா, புகழ் அனைத்தும் அல்லாஹுக்கு. எதுக்காக புகழ் அனைத்தும்? ரப்புல் ஆலமீனுக்கு, இந்த உலகத்தை படைத்த பரிபாலித்துக் கொண்டிருக்கிற அல்லாஹுக்கே புகழ் அனைத்தும் என்று சொல்கிறோம். இதுல அல்ஹம்துலில்லாஹை எடுத்துக்கொண்டோம்னா இதுல ஏராளமான அர்த்தம் புதைந்து கிடக்குதுங்க. அதுல இந்த அல்ஹம்துலில்லாஹ்வின் விளக்கமா நபிமார்களின் வாழ்க்கையை அல்லாஹ் நமக்கு எடுத்து காட்டுறான். பொதுவா ஒரு மனிதன் வந்து தனக்காக ஏற்படும் அருள் இருக்குல்ல, அல்லாஹ் தான் அருள் செய்யறான். தனக்கு ஏற்பட்ட திறமை, தன் அடைந்து கொண்ட பொருளாதாரம், தன் எல்லா காரியங்களும் பாசிட்டிவா நேர்மறையா நடக்கிற எல்லா விஷயங்களையும் யாருக்கு பொறுப்பாக்கணும் அப்படின்னு கேட்டா இறைவனை தான் பொறுப்பாக்கணும். ஏன்னா இந்த உலகத்தை நம்ம பாக்குறோம், எல்லாருக்கும் சமமா அறிவு வழங்கப்படல. சிலருக்கு சிலரை விட அல்லாஹ் அறிவை கூடத்தான் வழங்கியிருக்கிறான். எல்லாருக்கும் பொருளாதாரத்தை அல்லாஹ் சமமா வழங்கல, சிலருக்கு கூடத்தான் வழங்கியிருக்கான். இந்த கூட வழங்கப்பட்ட எல்லாரும் தங்களால் என்று நினைத்து பெருமை அடித்தால் அது வந்து சரியில்லாத வாதம்ங்க. ஏன்னா ஒரு மனிதன் அறிவா இருக்கிறதும் ஒரு மனிதன் பொருளாதாரத்தை நிறைய அதிகம் பெற்றுக் கொள்வதும் அவனா தேர்ந்தெடுத்து கொண்டதில்லை. அவன் இறைவனின் அருளில் வந்ததுதான் நம்ம விளங்கிக்கிட்டோம்னா தான் இந்த உலகம் சீரா இயங்க முடியுங்க. இதுல நபிமார்களின் வாழ்க்கை வரலாறுகள்ல அல்லாஹ் மாபெரும் அற்பு சொல்லித்தர்றேன், மாபெரும் விஷயங்களை சொல்லித்தர்றேன். அதுல ஒண்ணு என்னன்னா, இப்ராஹிம் நபி எல்லாருக்கும் தெரியும். இப்ராஹிம் நபி மார்க்கத்தை தான் நம்ம பின்பற்றணும் அல்லாஹ் சொல்றேன். நிறைய ஏகப்பட்ட சோதனைகளை இப்ராஹிம் நபி ஜெயிச்சார். ஜெயிச்சு வந்த நபி அவருடைய வாழ்க்கையில நடந்த ஒரு சம்பவத்தை அல்லாஹ் குரான்ல சொல்றான். என்ன சொல்றான்? 14:39 வசனத்துல என்ன சொல்றான்னா, குழந்தை பெறுவதற்கு பாத்தீங்களா, ஒரு மனிதன் வாரிசை அடைவது தன்னுடைய பெருமையை எடுத்து கொண்டிருக்கிறான். அந்த உலகத்துல ஒரு 2-3 வருஷம் அவன் குழந்தை இல்லாம இருந்தான்னா அவன் என்ன செய்யறான்? அவன் குழந்தை பேரு மகிழ்ச்சியான செய்தியை கேட்ட உடனே என்ன செய்யறான்னா பெருமை அடிக்கிறான். என்னுடைய திறமையில வந்து பாத்தியா, நாம நிரூபிச்சிட்டேன் பாத்தியா அப்படிதான் சொல்றான். ஆனா இப்ராஹிம் நபி எப்படி சொல்றாங்கன்னா, இஸ்மாயிலையும் இஸ்காக்கையும் முதுமையில் எந்த பருவத்துல அவர்கள் அல்லாஹ் கூட குழந்தைகளை கொடுத்தா முதுமை, அவர் நாடி நரம்பெல்லாம் தள்ளாத நிலையில, நாடி நரம்பெல்லாம் அவருக்கு விழுந்த போக நிலையில அல்லாஹ் வந்து இஸ்மாயிலையும் இஸ்காக்கையும் அவருக்கு நற்செய்தி தர்றான், வழங்குறான். ஆனா அவர் என்ன சொல்றாருன்னா அதை வச்சு பெருமை அடிக்கல, அல்லாஹ்வுக்கே இல்ல அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்னு சொல்லிடுறாரு. இதுல இருந்து நமக்கு என்ன பாடம் கிடைக்குதுன்னா, எந்த ஒரு சூழ்நிலையும் ஒரு மனிதன் வந்து ஒரு வாரிசு இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அவர் நீண்ட நாள் அவருக்கு குழந்தை பருவம் இல்லாம இருந்தாலும் அவர் குழந்தை பருவத்தை கொண்டு அது வாரிசை கொண்டு நற்செய்தி கூறப்பட்டால் அவர் அல்ஹம்துலில்லாஹ் சொல்லிடணும். அப்படி வர இதுல இருந்து நமக்கு பாடம் இருக்க முடியுமே. அடுத்தபடியா நூஹ் நபி, எல்லாருக்கும் தெரியும். நூஹ் நபி இந்த உலகத்துல இந்த பிரச்சாரத்தம், அதாவது இந்த காலத்தால் நிறைய நாட்கள் பிரச்சாரம் பண்றதுல அவருக்கு ஒரு மனிதனுக்கு அல்லாஹ் பரிசு வழங்குவாரா இருந்தால் அது நூஹ் நபிக்கு தான் வழங்குவார். ஏன்னா நூஹ் நபி வந்து 1000 ஆண்டுகளுக்கு 50 ஆண்டுகள் குறைவாக, அதாவது 950 ஆண்டுகள் இந்த உலகத்துல பிரச்சாரம் பண்றாங்க. பிரச்சாரம் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது அவங்க சொல்லுவதை யாரும் கேட்கல. மறுபடியும் யார் யாரு கேட்கலன்னா தான் பெத்த புள்ள கூட அதை கேட்கல. கேட்காம அவன் தாண்டோண்டுத்தனமா இஸ்லாத்துக்கு எதிரா நபிகள் அவர் நபிக்கு தந்தைக்கு எதிரா அவன் செயல்பட்டுக்கிட்டு இருந்தான். இப்ப அல்லாட்ட முறையிடுறாங்க, எல்லாத்தையும் அழிச்சிடறாங்க, எல்லாம் என்னால முடியல அப்படின்னு. அப்ப அவர் கப்பலை கட்ட சொல்லி, உங்களெல்லாம் தெரிஞ்ச செய்தான், கப்பலை கட்ட சொல்லி அவருக்கு கப்பல்ல ஏத்தி அவரோட இருந்த நம்பிக்கை உள்ளவர்களும் அல்லாஹ் காப்பாத்தினான். அப்ப கப்பல் வந்து அந்த கப்பல்ல இருந்தவங்களை பத்தி அல்லாஹ் என்ன சொல்றான்னா, திருக்குர்ஆனுடைய 23வது வசனம், 28வது வசனம், 23வது சூரா, நீரும் உம்முடன் கப்பல் அமர்ந்து அதிக கூட்டத்தின் அநீதி இழைத்த கூட்டத்தை விரட்டும் நம்மை காப்பாற்றிய அல்லாஹ்வே போல எடுத்தும். அப்பயும் அவர் காப்பாற்றப்பட்டார். எப்படி? கப்பல்ல ஏத்தி அவர் கப்பல்ல அவரா செஞ்சு வைக்க அவர் அதெல்லாம் சொல்லலைங்க. அவர் என்ன செய்யறாருன்னா, இந்த கூட்டத்திலிருந்து, இந்த வெள்ள பிரயத்திலிருந்து காப்பாற்றி அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும் சொல்லிடுறாரு. அப்ப இதுல இருந்து நம்ம என்ன செய்யணும்? ஏதாவது ஒரு பெரிய பிரளயம் வந்துச்சுன்னா, வெள்ளம் வரும் நம்ம காலங்கள்ல, இயற்கை பேரிடர் வரும், நம்ம மட்டும் காப்பாற்றப்பட்டு விடுவோம். அப்ப நம்ம திறமை கொண்டா காப்பாற்றணும்னா இல்ல, இறைவன் நம்மளை காப்பாற்ற தீர்மானித்தான், காப்பாற்றி விட்டார். அப்படிதான் நம்ம எடுத்துக்கொண்டு இந்த நூஹ் நபியின் வாழ்க்கையை படிப்புனா எடுத்துக்கொள்ளணுங்க. அடுத்தபடியாக இரண்டு நல்லடியார்களை பத்தி அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். எங்க 27வது அத்தியாயம் 15வது வசனத்துல, தாவூதுக்கும் சுலைமானுக்கும் கல்வி அளித்தோம், நம்பிக்கை கொண்ட தனது ஏராளமான அடியாரை விட எங்களை சிறப்பித்த அல்லாஹ்வுக்கே புகழேத்தோம் என்று ரெண்டு பேர் கூறுனாங்க, ரெண்டு பேர் சொன்னாங்க அப்படின்னு சொல்றான். அப்ப இதுல இருந்து நம்ம என்ன விளங்கிறோம்? ஒரு மனிதன் வந்து அறிவை அதிகமா வழங்கும். பொதுவா வந்து மனிதனுக்கு பொருளாதாரம் மற்ற மற்ற விஷயங்கள்ல ஏற்படும் போதையை விட புகழால் அவன் ரொம்ப பெருமை அடைகிறான். பாத்தியா, நான் சொன்னேன் பாத்தியா, நான் சொல்றதெல்லாம் சரியா இருக்கு பாத்தியா அப்படின்னு தன் அறிவை கொண்டு பெருமை அடிக்கும் குணம் மனிதன்கிட்ட இருக்குங்க. ஆனா அப்படியா அந்த அறிவு வந்து அவனா பெற்று கொண்டதா என்று கேட்டால் அவன் முயற்சி இருந்தாலும் இறைவன் நாடாம அந்த அறிவு அவனுக்கு வர முடியுமான்னு கேட்டா வர முடியாது. அப்படித்தான் இந்த நபிமார் சுலைமான் நபியும் தாவூது நபியை பத்தி அல்லாஹ் சொல்லும் போது இவங்களுக்கு நம்ம அறிவு ஞானத்தை வழங்கணும். அவங்க வழங்கணும்னு அவங்க அவங்களா ஏற்படுத்த பெருமை அடிக்கவில்லை, அவங்க அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தினாங்க. அப்ப சுலைமான் நபியோட அறிவெல்லாம் இந்த உலகத்துல யாருக்கும் வழங்கப்படலங்க. அவங்க பறவையோட பேசினாங்க, அவங்க காற்றை வசப்படுத்தி வச்சிருந்தாங்க, அல்லாஹ் தந்தான் காற்றை வசப்படுத்தி வச்சிருந்தாங்க. அப்புறம் ஜின்களோட பேசினாங்க, ஜின்களை கட்டுப்படுத்தி வச்சிருந்தா. இப்படி மாபெரும் அறிவு புதையலா தான் சுலைமான் நபி இருந்தாங்க. அவங்க வந்து அல்லாஹ் அவங்கள பத்தி சொல்லும் போது என்ன சொல்றான்னா, அவர்கள் வழங்கப்பட்ட அறிவை வந்து அவர்கள் வந்து மிஸ்யூஸ் பண்ணல, நேர்வழிக்கு தான் பயன்படுத்தினாங்க. அது போக அவர்களுக்கு வழங்கப்பட்ட அறிவு தங்கள் திறமையால் வந்ததுன்னு சொல்லல, அல்லாஹ்ட்ட இருந்து வந்ததுன்னு தான் சொல்றாங்க. ஆகவே அதை போய் வழங்கப்பட்ட அறிவுக்காக அல்லாஹ்வுக்கு தான் நன்றி செலுத்துறாங்க. ஆகவே அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எந்த ஒரு கட்டத்திலும் ஒருத்தரை விட ஒருத்தர் நம்ம சில விஷயங்களை சிறப்பா இருக்கும் போது அது நம் திறமையால் வந்தது என்று நினைக்காமல் அல்லாஹ்வின் அருளை கொண்டுதான் வந்தது என்று நம்ம நினைச்சு அல்லாஹ்வுக்கு நம்ம அடிபணிந்து விட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கை சீரா அமையுங்க. இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த நாட்கள்ல இதன் மேலதிக விளக்கங்களை பார்ப்போம் என்று கூறி நிறைவு செய்கிறேன். வாஹிருதாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.